இந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து சிவாஜி பார்த்துவாங்க சார். சிவாஜி கூட எல்லா படமும் பார்த்துருவாங்க. அவங்களும் ரசிகர், எம்ஜிஆர் ரசிகராக இருப்பாங்க. ஆனால் வசந்தமல்லி பார்ப்பாங்க, தெய்வம் பார்ப்பாங்க, சவால சமல்னை பார்ப்பாங்க, எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க. ஆனால் சிவாஜி ரசிகர் இருக்காங்கல்ல, மோசமான ஆளுங்க சார். நீ எங்கே விட்டு பிள்ளை போடு, அன்பேவா போடு, எங்கள் ஆள் படத்தை தான் பார்ப்போம் அப்படிம்பாங்க. நான் பா நான் சொல்றது கூப்பிடுவேன், எம்ஜிஆர் படம் பார்க்க மாட்டாங்க. அது அது எம்ஜிஆர் படம் பார்த்தா அவங்க என்னமோ சிவாஜி பண்ணுற துருவ மாதிரி அவங்க. அது படம் தானே, ஒரு கதை பார்ப்போம். ஆஹா, அவ்வளவு வைராக்கியம் உள்ளவங்க சிவாஜி ரசிகர்கள். அவர் வாணிஸ்ரீயை வந்து அழகு கம்மின்னு சொன்ன உடனே சித்ரா கோவம் வந்துருச்சு. ஏன்னா Vanisri ரசிகர்களுடைய தலைவரே அவர் தான் அப்போ. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்லாம் முதல்ல வா Vanisri ரசிகர்களுடைய தலைவர் அவர் தான். என்ன சார்? ஆமாம், அந்த கொண்டை இருக்க Vanisri கொண்டைங்கிறது ஃபேமஸ். ஆமாம், அந்த கொண்டைக்கு இவர் தான் ரசிகர். Vanisri வந்து கலர் கம்மியாக இருக்கலாம், அழகு கம்மி இல்லை. ஆமாம், நீங்கள் வந்து க கலரை பார்க்காதீங்க, அழகை பாருங்கள். நல்ல வேளை ஆர் உதயகுமார் சார் வரல. அது வந்து தான் இங்கேயே என் கதை முடிஞ்சிருக்கும். வசந்த மாளிகைக்கு வந்துட்டு நான் வசந்த மாளிகை ஆகியிருப்பேன். ஆமாம், பத்து வருஷத்துக்கு ரொம்ப நன்றி. ஆமாம் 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 இல்லை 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 சொரு கால் இருக்கு இங்கே. ஆமாம், வீடியோ இருக்குது. இல்லை இப்போ நேரம் அந்த ஃபோன் பண்ணியிருப்பாங்க, யாராவது அடிச்சிருப்பாங்க நேரம். ஆமாம், நாளைக்கு கச்சேரி ஆரம்பம். ஆமாம் ஆமாம். சபரிமலைக்கு பக்தர்லாம் போவாங்க, ஒரு குரூப் குரூப்பாக போவாங்க. அதில் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் போனவங்களாம் குருசாமியாக இருப்பாங்க. அப்புறம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் போனவங்களாம் கூட போவாங்க. அதில் கன்னிச்சாமின்னு இருப்பாங்க. புதுசாக போகிறவங்க கன்னிச்சாமிப்பாங்க. இந்த மேடையில் நிறைய குருசாமிகள், நான் கன்னிச்சாமி. இதில் மூத்த குருசாமிங்கிறது V C Kuganathan sir தான். அதுக்கடுத்து நம்ம சித்ரா லட்சுமணன் சார். ஆமாம், அதனால் இந்த குருசாமி நிறைந்த அவையை வணங்கி இந்த கன்னிச்சாமி கன்னி பேச்ச ஆரம்பிக்கிறேன். வசந்தமாளியை பார்த்த உடனே நம்ம அரவிந்தராஜ் சார் கொஞ்சம் மூடு கொண்டுட்டார். சொல்லிட்டார், படம் பார்த்த உடனே நம்ம நல்லா இருக்குங்கிறோம், சூப்பராக இருக்குது. அவர் V C Kuganathan sir வந்து பல்கலைக்கழகம்னாரு, எல்லாம்னாரு. அவர் திருப்பி லவ் பண்ணுற மூடு வந்துச்சுட்டார். அவர் ஒன்றும் தடை இல்லை சார், என்ன நாளைக்கே ஆரம்பிச்சிருங்க, என்ன கொஞ்சம் வீட்டில் சொல்லிட்டு ஆரம்பிங்க. அப்புறம் விசிக்கு குணா சார் அவர் வாணிஸ்ரீயை வந்து அழகு கம்மின்னு சொன்ன உடனே சித்ராம்சு கோவம் வந்துருச்சு. ஏன்னா Vanisri ரசிகர்கள் தலைவரே அவர் தான் அப்போ. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்லாம் முதல்ல வா Vanisri ரசிகர்கள் தலைவர் அவர் தான். என்ன சார்? ஆமாம், அந்த கொண்டை இருக்க Vanisri கொண்டைங்கிறது ஃபேமஸ். ஆமாம், அந்த கொண்டைக்கு இவர் தான் ரசிகர். சார் கொஞ்சம் வாபஸ் வாங்கிருங்க சார். Vanisri வந்து கலர் கம்மியாக இருக்கலாம், அழகு கம்மி இல்லை. ஆமாம், நீங்கள் வந்து க கலர பார்க்காதீங்க, அழகை பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கேயும் செயலாளர், அங்கேயும் தலைவர் ஆக முடியல, நிறைய அங்கங்கேயும் ஆப்பு தான் நம்மளுக்கு. அப்புறம் விசி குணா சார் சொன்னார் Sivaji Ganesan பற்றி, அந்த அவர் பல்கலைக்கழகம் அவர்கிட்டலாம் நடிப்பை கற்றுக்கணும், நடிகர்லாம் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கொண்ட விஷயம் நிறையா இருக்குனாரு. அந்த நடிப்புலாம் கற்றுக்கணும் சார், அவ்வளோ பெரிய இதெல்லாம் பேராசைப்படாதீங்க, அவ்வளோ வேணாம், ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம், டைமிங்கு ஷூட்டிங் வர்றது, நீங்கள் அதை கற்றுட்டா போதும். இப்போ நம்ம மனோஜ்குமார் சொன்னார்ல, டைமிங்கை நான் நீ சொல்லியானார்ல, ஏன்னா அதுதான் பெரிய நடிகர் என்னென்னா அந்த இயக்குனருக்குள்ள மரியாதை கொடுத்துருது. இயக்குனர் அடிமையாக நினச்சி என்ன பண்ணுறது, நாளைக்கு பதினொரு மணிக்கு வரேன் அப்போ சாப்பிட்டு வச்சுக்க வேண்டியதுதான் இயக்குனர் அடிமையாக நினைக்கிறது. அதனால Sivaji Ganesan ஐ பார்த்து நம்மளாம் நடிக்கணுங்கிறதுலாம் நீங்கள் அவ்வளோ பேர் ரொம்ப பேராசைப்படுறீங்க நீங்கள். அவர் அது மாதிரி டைமுக்கு வந்தால் போதும் சார். இன்றைக்கி இது சிலர் டைமுக்கு வராங்க, அந்த டைமுக்கு வந்தாலே பிடிச்சி காப்பாற்றலாம். அன்றைக்கி நடிக்கிறது அப்புறம். அப்புறம் சிவா இன்றைக்கி நான் இப்போ சித்தராம் சார் பார்த்து போகிற மாதிரி இருக்குது, விசி குருநாத் சார் பற்றி போகிற மாதிரி இருக்குது, நம்ம அண்ணன் மனோஜ்குமார் சார் பார்த்து போகிற மாதிரி இருக்குது. இல்லை என்னென்னா இவங்களாம் ஒரு மா மேதை சிவாஜி Sivaji Ganesan சாரோட பணிபுரிஞ்சிருக்கீங்க. நம்மளை படம் பார்த்த அதான் படம் பார்த்து வியந்தோம், நீங்களாம் கூட பார்த்து பழகி நீங்கள் வியந்திருக்கீங்க. அதனால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஆனால் அதில் ஒரே ஒரு சந்தோஷம், ஒரு Sivaji Ganesan சார் வீட்டுக்கு நான் போய் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். ஆமாம், அது ஒன்று தான் அந்த மேடையில் இருக்கும்போது எனக்கு நல்ல வேளை அவர் நேர அப்போலாம் நேராக பார்க்குறது பெரிய விஷயம். வீட்டுக்கு போய் ரூமில் போயிட்டு பார்த்து நான் இப்போ நம்மளா உள்ளே விடுவா நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரு. அப்போ அஜித் சாரோட மேரேஜ் டைம், அவரோட இன்விடேஷன் கொடுக்குறதுக்காக சாலினி, அவங்க அப்பா, நான் கூட ஒட்டிட்டு போகிறதுக்குள்ள அப்படி போனதான். போய் அப்போ கொடுத்து, அப்போ என்னென்னா எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு அப்போ கொஞ்சம் இருமல் இருந்த டைம். அப்போ பாபு சார், சாலினி எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாங்க. நான் அப்படியே வச்சு குடிக்கணும்னு நடிச்சிட்டே இருக்கேன். யார்கிட்ட? நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் குடிக்கணும்னு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் அவங்க கொஞ்சம் சீரியஸாக பேசிட்டு இருந்தாங்கல்ல, மெல்ல கீழே வச்சுட்டேன்.
ஒரு வாய்ஸ், உங்களுக்கு டீ காஃபி கொண்டு சொல்லவா அப்படின்னாரு. என்னடா அது? இல்லை சார், நான் இல்லை அதை ஒதுக்குறீங்களே அப்படின்னாரு. அவன் ஒரு குடிச்சு குடிக்கும் நடிக்கிறா, அது அவ்வளோ பேசி கவனிச்சிருக்காரு அவர். அப்போ இங்கே வந்து நம்ம வந்து இல்லை சார் இருமல் இருக்குது டீ காஃபி குடிக்க சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை சார், இருமலாவது விக்கலாவது அஷ்டன் அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அவர் அந்த அனுபவம் ஒரு நேராக பார்த்தோம், அவர் நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் மனோஜ்குமார் சொன்னார்ல அந்த டைமிங் டைமிங் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சார் என்ன சார் ராஜான்னு ஒரு படம் கஸ்தூரி ராஜா டைரக்ஷனில் நடிகர் Sivaji Ganesan முரளி சார் நடிச்ச நடிக்கிற படம். படம் பண்ணுறக்க முரளி சாரை அப்பப்போ மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு நாள் வர சொல்லியிருந்தார். நான் காலைல போயிட்டேன். பொண்ணு அப்போ தான் அவசர அவசரமாக ஷூட்டிங் கிளம்பிட்டு இருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணார், நான் ஷூட்டிங் கிளம்புறேன் நீங்கள் கூட வாங்க அப்படின்ட்டார். அவர் வண்டி டிரைவர் பக்கத்தில் முன் சீட்டில் முரளி சார் உட்காந்துட்டாரு, பின்னாடி நான் உட்காந்துட்டேன். அப்படியே போயிட்டு போயிட்டுருக்கு ஏஆர்எஸ் கார்டன். அந்த கேட்டுக்குள்ளே நான் போகும்போது ஒரு எட்டு எட்டரை இருக்கும். கேட்டுக்குள்ளே வண்டி நுழையுது. கொஞ்சம் கொஞ்சம் போனோன்னே முரளி பதறாரு டிரைவர்கிட்ட, நிறுத்து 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 நிறுத்துறாரு. அப்படியே கொண்டு நிறுத்திட்டான். எனக்கு பதட்டான், என்னடா இவ்வளவு பதறாரு என்னடான்னு புரியல. பார்த்தா வண்டி உள்ள அப்படின்ட்டு அங்கே பார்த்தா Sivaji Ganesan சார் அந்த கோயில் இருக்குல்ல அந்த இடத்துல சீட்டில் உட்காந்துருக்காரு. வண்டியை நிறுத்திட்டு இறங்கிட்டார் சார். இறங்கி சைடில் அப்படியே ஒளிஞ்சு ஓடுறாரு முரளி சார். ஓடி போய் நான் எனக்கு புரியல நம்ம கூட ஓடுறதா அப்புறம் போனா அப்புறம் உட டப்பு டப்புன்னு பத்து நிமிஷம் ரெடி ஆகி இன்னொரு ட்ரெஸ், அவர் இந்த கராட்டா ஆறு மாதிரி ட்ரெஸ்ஸு ஆ போட்டு திருப்பி அப்படியே சுற்றி வந்து சிவாஜி நிற்கிறாரு. அவர் ஒரு லுக்கு விட்டார். திரும்பி அவர் எப்படி இப்படி ஆளு? ஏன்னா சொல்கிறேன் டைமிங். முரளி வந்து அவர் யூத்து, இவர் அப்போ சீனியர் ஆர்டிஸ்ட்டு. அப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உள்ள டைம் அது. அப்போ அவர் ஏழரை மணிக்கு வந்துட்டார். அவர் இவர் எட்டு மணிக்கு போகிற ஏழரை மணிக்கு வந்துட்டாராம். அதனால் சொல்கிறது நடிகர்களுக்கு வந்து டயத்துக்கு வந்தாலே எங்களுக்கு பிடிச்சிட முடியல. இயக்குனருக்கே பெரியது. அப்போ நாங்கள் நினச்சப்போ எடுக்க முடியும். அன்றைக்கி அப்போ தான் அந்த சீன் நாங்கள் முடிக்க முடியும். நாங்கள் இன்னைக்கு இந்த சீனை முடிக்கலாம்னு நினைக்கும் போது ஹீரோ பதினொரு மணிக்கு தான் எப்படி சீனை முடிக்கிறது? அப்போ மொத்த பழியும் சுமக்கிறது யாருன்னா நாற்பது நாள் ஐம்பது நாள் படத்தை எடுக்க ஐம்பது நாள் நம்ம நினைப்போம், சொல்லியிருப்போம் ப்ரொடியூசர்கிட்ட, அறுபது நாள் ஆகும், இழுத்து விட்டான் செலவை. யார் சொல்லுவாங்க? எங்களை சொல்லுவாங்க, டேரக்டர் சொல்லுவாங்க. டேரக்டர் வந்து செலவு எடுத்து விட்டான், நாற்பது நாள்னா ஐம்பது நாள் எடுக்கிறான். யார் காரணம்? ஹீரோ கரெக்டாக டயத்துக்கு வந்தால் அதுவும் சில இயக்குனருக்கும் சில வேறு காரணங்கள் இருக்குது, இதுவும் ஒரு காரணம். அதில் Sivaji Ganesan ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
அப்புறம் விசி பொன்னான் சார் சொல்லார். அது வந்து எனக்கு அதிசயமாக இருக்குது. அந்த சொன்ன நினச்சி பார்க்கும்போது இப்படிலாம் அவர் பிடிச்சிருப்பாரா? Ramanaidu சார் சொன்னார், ஒரு கதையை படிச்சுட்டு அந்த கதை மேலே ஒரு ஆர்வம், இதை படம் பண்ணணும்னு நினச்சிட்டு தலைமாட்டிலேயே கதையை வச்சுருக்காரு. விடிஞ்சா அந்த கதையை படிக்கிறாரு. இந்த கதையை படம் பண்ணுங்கிறதுக்காக அந்த என் டி ராமராவ் படத்தையே அவர் இன்னொருத்தர் கொடுக்குறாரு. அப்போ அந்த கதைக்கு கொடுத்த முக்கியத்துவம், ஒரு ப்ரொடியூசர் ஒரு கதைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இதோட உதாரணம் இல்லை சார். அவ்வளோ கதை நேச்சிருக்காங்க அவங்க, அந்த கதையை நம்பியிருக்காங்க அவங்க, கதை தான் அஸ்திவாரம் நம்பியிருக்காங்க. இன்னைக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அந்த படம் பிடிச்சிருக்கு, கதை தெரியுமா? இன்னைக்கு ஹீரோக்களோட கால்ஷீட் வச்சு தான் அலையிற தவிர யார் கதையை வச்சுட்டு அலையிறா? அதனால் விசி போனா சார், நீங்கள் பல ஃபங்க்ஷனில் வரணும். இந்த மாதிரிலாம் சினிமா இருந்துச்சுடா, இப்போலாம் நடிகர் இருந்தாங்க, இப்போலாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போலாம் நடிகர்கள் இருந்தாங்க, இப்போலாம் இயக்குனர் இருந்தாங்க அப்படிங்க சொல்லும்போது தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு எப்படி இந்த சினிமா இப்படி சீரழிஞ்சு இருக்குன்னு உணர முடியும். அது மாதிரி அது பல்கலைக்கழகம்னாரு. எனக்கு பார்த்தா அந்த வசந்த மாளிகை நான் சின்ன வயசில் டூரிங் தேட்டரில் பார்த்தது. எங்கள் ஊர் நாட்டரசங்கோட்டை, எங்கள் ஊரில் டூரிங் தேட்டர் இருக்கும். அப்புறம் சிவகங்கையில் கொஞ்சம் டவுன், அங்கே ஒரு தேட்ரு. இந்த பக்கம் காளாறு கோயில், அங்கே ஒரு டவுன், அங்கே சுற்றி ஒரு நாலு தேட்ரு இருக்கும். சில படங்கள் தான் சில படங்கள் தான் எங்கே போட்டாலும் அங்கேயே போய் பார்ப்போம். சிவகங்கையில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், காளையார் கோயிலில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், கல்லூரில் போட்டால் அங்கேயே பார்த்துருவோம், நாட்டரசங்கோட்டையில் போட்டால் அங்கேயும் பார்ப்போம். அப்படி எங்கே எந்த தேட்டரில் போ போட்டாலும் அங்கேயும் பார்க்குற படம் தான் வசந்த மாளிகை. எங்கள் ஊரில் போய் எம்ஜிஆர் ரசிகர் இருப்பாங்க, சிவாஜி ரசிகர் இருப்பாங்க. எல்லார் வீட்டுக்கும் போவோம். இப்போ எம்ஜிஆர் ரசிகர் வீட்டில் எம்ஜிஆர் படம் போட்டுருக்கோம், ஃபோட்டோ போட்டிருக்கோம். நம்ம சிவாஜி ரசிகர் வீட்டில் அவர் படம் போட்டிருக்கோம். இல்லை எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, பழகுனது இல்லை சார். எம்ஜிஆர் ரசிகர்கள் பயங்கர வெறியா இருப்பாங்க. எம்ஜிஆர் படம்னா நாலஞ்சு கூட பார்ப்பாங்க. சிவாஜி கணேசன் ரசிகர்கிட்ட ஒரு சிறப்பு, அது சிவாஜி கணேசன் அவருக்கு உள்ள சிறப்பு எப்படின்னா, சிவாஜி கணேசன் ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. எம்ஜிஆர் ரசி சிவாஜி ரசிகர்கள் வந்து சிவாஜி படத்தை படம் பார்ப்பாங்க. இந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து சிவாஜி பார்த்துவாங்க சார். சிவாஜி படம் எல்லா படமும் பார்த்துருவாங்க. அவங்களும் ரசிகர், எம்ஜிஆர் ரசிகராக இருப்பாங்க. ஆனால் வசந்தமல்லி பார்ப்பாங்க, தெய்வம் பார்ப்பாங்க, சவால சமல்னை பார்ப்பாங்க, எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க. ஆனால் சிவாஜி ரசிகர் இருக்காங்கல்ல, மோசமான ஆளுங்க சார். நீ எங்கே விட்டு பிள்ளை போடு, அன்பேவா போடு, எங்கள் ஆள் படத்தை பார்ப்போம் அப்படிம்பாங்க. நான் பா நான் சொல்றது கூப்பிடுவேன். எம்ஜிஆர் படம் பார்க்க மாட்டாங்க. அது அது எம்ஜிஆர் படம் பார்த்தா அவங்க என்னமோ சிவாஜி பண்ணுற துருவ மாதிரி அவங்க. அது படம் தானே, ஒரு கதை பார்ப்போம். ஆஹா, அவ்வளவு வைராக்கியம் உள்ளவங்க சிவாஜி ரசிகர்கள். எம்ஜிஆர் ரசிகர்கள் பெருந்தன்மையானவங்க அவர் மாதிரி. நான் இல்லை அப்போ நான் அப்போ அப்போயே நான் சின்ன வயசுல தெரியாது, என்னடா அவங்க வரமாட்டேங்கிறாங்களே, எம்ஜிஆர் எதிரி மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா எம்ஜிஆர் படம்ங்கிறது ஒரு கமர்ஷியல் படம், எல்லா மக்களும் பார்க்கறதுக்கான படம் எம்ஜிஆர் படம். Sivaji Ganesanங்கிறது முழுக்க முழுக்க கலை ரசிகருக்கான படம், நடிப்பு ரசிகருக்கான படம். எவன் கலையை ரசிக்கிறானோ நடிப்பு ரசிக்கிறானோ என்ன சார், எங்கேயாவது நம்ம ஒரு க ஒரு பணம் கொடுத்து ஒரு ஒரு சர்க்கஸுக்கு போவோம், பணம் கொடுத்து ஒரு கச்சேரிக்கு போவோம், பணம் கொடுத்து எங்கேயும் சந்தோஷமாக இருக்கோ அங்கேயே பணம் கொடுத்து பார்ப்போம். ஆனால் பணம் கொடுத்து எங்கேயாவது அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போவோமா? பணம் கொடுத்து அழுக போகிறது சிவாஜி படம் தான். சரி, ஒரு அழுதாச்சு, வசந்தங்களை பார்த்துட்டு கடைசி அந்த ரத்தம் கக்குறாரு, பார்த்து அழுதாச்சு. திரும்ப பணம் கொடுத்தா பார்ப்போமா போய்? பணம் கொடுத்து பத்து பஞ்சோடு அழுகிறது Sivaji Ganesan படம் தான். அதில் இது வசந்த மடம் அது பெருமையை ரொம்ப எடுத்துக்கிச்சது. டூரிங் தேட்டரில் நிறைய பேர் தெரியாது, டூரிங் தேட்டரு அந்த காம்பவுண்ட் மாதிரி அந்த கீத்தை வச்சு சுற்றி கட்டியிருப்பாங்க. நாங்கள் அந்த ஈவினிங் ஷோ போய் டிக்கெட் கிடைக்காது. சரி, அடுத்த ஷோ போ பார்க்குறக்கணுமோ படம் ஓடும்போது அந்த சைடில் ஸ்க்ரீன் அந்த அந்த பக்கம் உட்காந்துருது, இந்த சாங் கேட்குறது, டைலாக் கேட்குறது. இந்த சாங் டைலாக் கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு பூரிப்புங்க சார். அடுத்து போய் திரையில் பார்க்க போகிறோம், அடுத்து இந்த சாங்கை போய் நம்ம வந்து அடுத்து உள்ளே போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு இதை கேட்கும்போதே ஒரு கனவு உலகத்தை போகும் பாருங்க. அதுதான் சார் சினிமாவோட ஈர்ப்பு. அந்த அந்த சுகம் கிடைக்காது. என்ன எதிர்பார்ப்பு நம்மளுக்கு? பூரிப்பு. அப்போ வசனத்தையும் டைலாக்கும் வெளியிருந்து ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டு அடுத்து டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறது. அப்போல்லாம் சென்சார் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு கிளாப்ஸ் அடிப்போம். எப்போ எந்த படத்துக்கு? வசந்தமான மாதிரி படத்துக்கு. ஏன்னா அந்த படத்து மூல ஈர்ப்புக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிளாப்ஸ். அப்படி பார்த்த படம். இப்போ இதில் வந்து இந்த வசந்த மாளிகை, இந்த மாளிகைக்கு நிறைய பில்லர், நிறைய சொன்ன மாதிரி கண்ணதாசனோட பாடல்கள் அது ஒரு பில்லர், கே வி மகாதேவனோட இசை அது ஒரு பில்லர், கேமராமேன் சார். அங்கெல்லாம் பா படம் பார்க்கும்போதெல்லாம் பெயிண்டிங் பாருங்க சார், பெயிண்டிங் மாதிரி இருக்கும்.
ஷார்ட்ஸ் பா இப்போ பார்த்து ஒவ்வொரு ஒவ்வொரு க்ளோஸ்அப்பும் அப்படி பெயிண்டிங் மாதிரி இருக்குது. Vanisri க்ளோஸ்அப் வச்சா அதெல்லாம் டக்கு முடிஞ்ச மாதிரி இருக்குது. இதில் இப்போல்லாம் எங்கே ரசிக்க விட்றாங்க? ஒரு ஹீரோயின் ஒரு பாடலில் பாடுதுன்னா அந்த ஹீரோயின் யாரும் கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த சரணத்தை பார்க்க முடியுது. டப்பு டப்பு டப்புன்னு என்னையா ரசிக்க விடுங்கய்யா, அதுக்கு சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்கிறியா, நாங்கள் டிக்கெட் எடுத்து காசு கொடுத்து உள்ளே வரோம், யாருன்னு ஹீரோயின் கண்டுபிடிக்கிறக்கே சார் ரெண்டாவது சரணத்துல சார் நான் கண்டுபிடிக்கிறேன். ஓ இது திரிசாவா அப்படின்ட்டு பழைய தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ ஃபாஸ்ட் கட்டிங். இங்கே இப்போ எப்படி வச்சிருக்காமாங்க, நல்லா ரசிங்கடா சிவாஜி. அந்த ஒரு ஷாட் அப்படி திரும்பினார்னா அந்த அந்த க்ளோஸ் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு ரசிச்சுட்டே இருக்கும் அந்த கண்ணு. ஆனால் இதில் பிகினிங் இந்த ஏர் ஃப்ளைட்டில் வருவார்ல, அதில் தண்ணி அடிச்சுட்டு அந்த கண்ணு அவ்வளோ சிவந்துருக்கும். உலகத்திலேயே உலகத்திலே சொல்கிறேன், அந்த கண்ணில் அவ்வளோ அந்த கோவப்படுற மாதிரி இந்த சிவப்பா வச்சு நான் காட்டின ஒரே ஆள் Sivaji Ganesan தான் சார். கிளிசம் போடுவாங்க, கண்ணீர் வரும், எல்லாம் வரும். கண்ணுக்கு மேக்கப் போட முடியுமா? கண்ணுக்கு சிவப்பு பெயிண்ட் தரணுமா? இங்கே ரோஸ் போடலாம், கண்மை போடலாம், கண்ணுக்கு சிவப்பு பண்ண முடியுமா? அதை யார் கொண்டு வந்தது? இப்போ மேக்கப் பண்ண கொண்டு வந்தானா? நடிகர் Sivaji Ganesan. கண்ணுக்குள்ள கண்ணை செவ அவ்வளோ சிவப்பா எப்படி வேற யாரும் நம்ம வந்து பார்த்து இல்லையா? இதுலேயும் அந்த இரண்டு மனம் வேண்டும் சாங் பார்க்க அப்படி அது பிறவி நடிகர். அதுக்கு லாஸ்ட் யாருக்காக இந்த ஒரு சாங் பார்த்து முடித்தோடனே அந்த ஒரு ரத்தம் காக்கி அப்படி உட்காந்த உடனே நமக்கு பாட்டு பார்த்த மாதிரி இல்லை, படமே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு படமே ஃபுல்லாக பார்த்த மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு சாங்கில். அதில் கவிஞர் ஒரு பில்லர், மியூசிக் டைரக்டர் ஒரு பில்லர், கேமராமேன் ஒரு பில்லர், வசனம் பாலமுருகன் சார். நிறைய பேர் நிறைய விஷயம் சொன்னீங்க. ஆனால் இதில் மொத்த கதையுமே ஒரே ஒரு டைலாக் தான், ஒரே ஒரு டைலாக் தான், ஒரு வரி தான். ஏன் இப்படி செஞ்ச? அதை தூக்கிட்டா கதை இல்லை. ரெண்டு இதயங்கிறது அப்புறம் அந்த ரெண்டையும் உதயமானதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி செஞ்ச? அப்போ அந்த லவ்வர் அவருடைய கௌரவ பிரச்சனையாக போச்சு. என்ன யாரும் சந்தேகப்படலாம், உங்கள் அம்மா சந்தேகப்படலாம், யாரும் சந்தேகப்படலாம், உலகம் சந்தேகப்படலாம். ஆனால் நான் விரும்புகிற ஒருத்தன், ஆனால் திருட்டுப்பட்டம் வந்திருக்கும். அதில் கதாநாயகி மேலே திருட்டுப்பட்டம் சுட்டிடுவாங்க, இவ தான் எடுத்தான்னு ஒரு ஒரு ஜோடிச்சிருவாங்க அப்படியே. அப்போ எல்லாம் நம்பிடுவாங்க. Sivaji Ganesan வந்து என்ன பண்ணியிருக்கணும், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவர் பண்ணியிருக்க மாட்டான்னு வாதாடி இருந்தால் கதை இல்லை. அவரும் ஏன் இப்படி செஞ்சேனார். அதனால கடைசி ரத்த கக்கல் ஆகி போச்சு சார்.
அந்த வார்த்தை. ஏன்னா உசு உசுர ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கா, அவளும் உனக்கு நீ குடிகாரன், ஒரு கிண்ணத்தை எந்திருன்னு பாடுறீங்க, ஆ கூத்து அடிக்கிறீங்க, உன்னையும் பாடி அவள் நம்பி அவள் மனசை பறி கொடுத்துட்டா. அவள்கிட்ட போய் நீ ஏன் செஞ்சேன்னா ரத்தம் கைக்கு ரெண்டு ஸ்பூன் ஆகி போச்சு. அதனால் அதுதான் கதை. அப்போது நிறைய படம் பார்த்துருக்கோம், நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய பிளே இருக்கும். இப்போ கேச கோபால கோபாலகிருஷ்ணன் படம்னா சீனுக்கு சீன் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் இருக்கும். இதில் எதுவுமே இல்லை. அந்த அந்த ஒரு வார்த்தை கதையை நகர்த்துது. அவங்களுக்குள்ள ஈகோ, ஒரு தவிப்பு, அவன் அந்த பொண்ணு கதாநாயகியோட அந்த வைராக்கியம். இப்போ கேட்டானே, இதுக்கப்புறம் எவனோ முகம் தெரியாத, யாருன்னே தெரியாத, அவன் கேட்டது தெரியாத எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ண போகுது சார் கிளைமாக்ஸில். ஏன் தன்னைத்தானே வருத்திக்குது. நம்ம நம்பின ஒருத்தன், நம்ம லவ் பண்ண ஒருத்தன் இப்படி கேட்டானே, இதை விட இதுக்கப்புறம் ஒருத்தன் அவன் கேட்டது தெரிஞ்சு அவன் நம்ம வாழ்க்கை நாசமான பரவாயில்ல தான் போகுது. அதான் காதல், அதான் காதல். அங்கே பழி பலியாட போகிற ரெடி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வாழ்றதுக்கு ரெடி ஆகலை. நீ வசதியாக இருந்தானே, எது இருந்தானே, என்ன தானே. பெண் பெண்ணுங்கிற சாதாரண இல்லை, பெண் மனசுங்கிற சாதாரண இல்லை, மிகப்பெரிய சக்தி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அரவிந்த் சார் அடுத்து லவ் பண்ணுறது தெரிஞ்சுங்க. ஈஸி இல்லை. பார்த்தோம் லீவிடும். வசந்தமாலை பார்த்துட்டு இந்த சாங்லாம் கேட்டு இருப்போம் சார். அப்புறம் நமக்கு லவ்லாம் இல்லை. இந்த சாங்லாம் கேட்க கேட்க நம்ம யாராவது லவ் பண்ணணும்னு தோணும். லவ் பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்க மாட்டோம். நம்ம லவ் பண்ணணும், நம்மளை அந்த பொண்ணு தூக்கி போடணும், நம்ம அந்த பாட பாடணும். யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை. அப்போ இந்த பாட்டை பாடுறதுக்காக லவ் பண்ணி தோக்கம் தோணும் சார். அதான் சார் வசந்த மாளிகை. இப்போலாம் சால்வை வந்து சந்தோஷத்தில் போடுறாங்க, வரவங்களும் சால்வை போட்டு சந்தோஷப்படுத்துறாங்க. அப்போல்லாம் சால்வை சோகத்தின் அடையாளம். அப்படி தோலை போட்டு அப்படி பார்த்தாலே சோகம் வந்துட்டான் வாழ்க்கையில், தோத்து முடிஞ்சு போச்சு கதை. அப்போ சால்வு போட்டாலே தேவதாஸ் முடிஞ்சு. இப்போ மாற்றி நல்லா மாற்றிட்டாங்க சார். இப்போ இப்போலாம் இப்போ இது பார்த்தோன்னு வச்சுங்களேன், திருப்பி சால்வு போகிறக்க யோசிப்போம். அதனால் விஜயமுரளி சார், நல்ல வேளை நீங்கள் இதில் சால்வு கொண்டு எங்களுக்கு போடலை, அவர் தெரிஞ்சு போச்சு. இதை போட்டால் நம்மளும் எல்லாரும் பாட ஆரம்பிச்சிருவாங்க. மனோஜ்குமார் சார் வந்து அவருக்கு அங்கே போயிடும், ஊருக்கு ஞாபகம் போயிடும். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன். அவருக்கு ஏகப்பட்ட பணம் மனம் இருக்கு.
மனோஜ்குமார் சாதாரண இல்லை அவர். ஆனால் உங்களுக்கு பெரிய பாக்கியம் சார், Sivaji Ganesan வச்சு நீங்கள் படம் எடுத்துட்டீங்க. நீங்கள் டேரக்டர் ஆனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அது. சம்பாதிச்சுங்க அடுத்த விஷயம், ஆத்ம திருப்தி ஒன்று இருக்கும்ல. அதனால் இந்த வசந்த மாளிகை இன்றும் இன்னைக்கும் இன்னைக்கு இளைஞர்களை பார்த்தாலும் சரி, என்னைக்கும் எவருக்குன்னு படம் பாங்கல, Sivaji Ganesan சார் படத்தில் இந்த வசந்த மாளிகைங்கிறது மிகப்பெரிய எவருக்குன்னு. இதில் நான் சொன்னல எல்லா பில்லர் பில்லர் பில்லர்ன்ட்டு அத்தனை தூண் இருந்தாங்க. டைரக்டர் தூணு, கேமராமேன் தூணு, கவிஞர் தூணு, பாடல்கள் எல்லாமே தூணு. இது எல்லாத்துக்குமே இந்த வசந்த மாளிகை எல்லாம் தூணாக இருந்தாலும் இந்த வசந்த மாளிகை வசந்த மாளிகைக்கு அந்த பில்டிங்க்கு அஸ்திவாரம் நடிகர் Sivaji Ganesan ஓட நடிப்பு. அதுதான் அஸ்திவாரம். அதை தாங்கின பிள்ளர்கள் டெக்னீஷியனாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். ஆனால் அந்த சிவாஜி நடிப்பு தான் இன்றைக்கும் நம்மளை வந்து ஈர்த்து உட்கார வச்சிருக்கு. நம்ம கோவை தம்பித்துரை அவர்கள் சொன்னார், சின்ன வயசில் சினிமாவை பற்றி பேசுனதே பாவம்பாங்க. ஆனால் இன்றைக்கி எண்பது வயசு வரைக்கும் சினிமாவிலே வாழ்ந்துட்டு இருக்காரு. நீங்கள் அன்றைக்கி பேசுகிறது பாவம், ஆனால் இன்றைக்கி வசந்தம் வாங்கி ரிலீஸ் பண்ணீங்களா, அது புண்ணியம் சார். என்ன அன்றைக்கி அது புண்ணியம் உங்களுக்கு. நல்ல ஒரு அதுவும் ராசியான கேள்வி வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாக இது லாபம் வரும். இந்த படம் மீண்டும் ஏற்கனவே வெற்றி பெற்றே இருக்குது. மீண்டும் மீண்டும் எப்படி நம்ம நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கலாம், பிள்ளை வீட்டில் பற்றுக்கலாம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டில் வரும்போது டக்குன்னு ஒரு பொறி வரும் பாருங்க, அதை நினச்சிட்டே இருப்போம். லவ்னால நம்ம வந்து லவ் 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 சாங் கேட்டால் உடனே நம்மளுக்கு ஞாபகம் வரும், பொண்டாட்டி ஞாபகம் வராது எவனுக்கும். ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சைட் டீச்சர் இருக்கும்ல, அதான் ஞாபகம் வரும். அது மாதிரி ஃபஸ்ட் லவ் அப்படிங்கும்போது லவ் சாங் கேட்டாலும் லவ் கதையை கேட்டாலோ டக்குன்னு பழைய ஃபஸ்ட்டில் ஒரு ஞாபகம் வர மாதிரி காதல் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட்னாலே வசந்த மாளிகை ஞாபகத்துக்கு வரும். அதான் எவர் கிரீன். என்னைக்கு நினச்சி என்னைக்கு நினச்சாலும் எப்படி பழைய காதல் நினைக்க என்ன திருப்பி அதே மாட்டிக்கிறணும். எப்போ பழைய பழைய காதல் நினச்சாலும் எப்படி சுகமாக இருக்கோ அது சரி பரவாயில்ல மாட்டியாச்சு அப்புறம் என்ன. அதே மாதிரி வசந்த மாளிகை எப்போ நினச்சாலும் சுகம் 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 சுகம். நன்றி, வணக்கம்.